வணக்கம். இயற்கை விவசாயத்தில் பெரிதும் பயன்படும் இடுபொருளான மீன் அமிலம் தயார் பண்ணுறத பற்றியும் என்னோட பண்ணையில் உள்ள நிலவரம் பற்றி தான் இன்னைக்கு பதிவு. இதில் என்னென்னா, நான் மீன் அமிலம் தயார் பண்ணுறது இதுவரையிலும் வீடியோ கொடுத்துருக்க மாட்டேன், நேரம் கிடச்சிருக்காது. அதனால தான் இன்று வந்து கொஞ்சம் மழைப்பொழிவு அதிகமாக இருந்ததுனால பண்ணையில் நடக்கிறது, அதாவது வேலை நடக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால மீன் அமிலம் வந்து தயார் பண்ணியிருக்கேன். மீன் அமிலம் வந்து அதாவது நகரத்துக்கு போனோம்னா, சிறிய நகரத்துக்கு போனாலே முக்குக்கு முக்கு, அதாவது மூளைக்கு மூளை ஒவ்வொரு தெருவுலையும் பெரும்பாலும் சிக்கன் கடையும் மீன் கடையும் நிறைய வந்து இருக்கும். அதுவும் சண்டே பார்த்தோம்னா நிறைய வந்து இருக்கும். அந்த அந்த நேரத்தில் வந்து அங்கே கடையில் போய், அதுவும் காலையில் 9 மணிக்கு மேலே ஞாயிற்றுக்கிழமை போனோம்னா மீன் கழிவு வந்து நிறைய வந்து மீதமாக இருக்கும். அந்த கழிவு வாங்கிட்டு வந்து அதில் இருக்கிற நீரை வடிச்சிட்டு, அதாவது அந்த ரத்தம் மாதிரி இருக்க அந்த நீரை வடிச்சிட்டு அதோட ஒரு 80%, அதாவது சுமார் ஒரு 10 கிலோ இருந்ததுன்னா ஒரு 8 கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரையை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சு நம்ம மீன் அமிலம் வந்து தயார் பண்ணுறோம். அதற்கடுத்து ஒரு 10 நாள் கழித்து திரும்ப கொஞ்சம் நாட்டு சர்க்கரை ஒரு 10% வந்து நாட்டு சர்க்கரை வந்து கலப்போம். அப்படி தான் நம்ம மீன் அமிலம் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இதில் என்னென்னா, நம்ம பண்ணை பாதுகாவலனான நாய்களுக்கும் தேவையான, அதாவது கோழிக்கால், அதாவது வேஸ்ட்டாக போகிற கால்களை வந்து நம்ம சாப்பாடு வைக்கும்போது சாப்பாட்டிலேயே சேர்ந்து வேக வைக்கிற மாதிரி அதுக்காகவும் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதோட சேர்ந்து நம்ம முடக்கத்தான் கீரை, அதாவது நம்ம இதில் இந்த இடுபொருள்லாம் தயார்.